நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதிரி தொல்லையினால் வந்து ரொம்பவும் வந்து பாதிக்கப்பட்டு இருப்பீங்க. நீங்கள் அமைதியாக இருந்தாலும் எதிரிகள் வந்து உங்களை ரொம்ப தொல்லை பண்ணுறாங்களா? குடும்பத்திலே வந்து எதிரி இருக்காங்களா? இல்லை வந்து எனக்கு வந்து பில்லி சூனியம் யாரோ வச்சுருப்பாங்கன்னு சந்தேகம் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? அப்படி ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கனாக்கா, குடும்பத்தில் உள்ளவங்க நீங்கள் அமைதியாக பாசமாக பேசுவீங்க, ஆனால் ஒளிவு மறைவாக உங்களை வந்து தப்பாக பேசுகிறாங்க, இல்லை வந்து உங்களை வந்து ரொம்பவும் துன்புறுத்திக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் வந்து சந்தோஷமாக வாழணும்னு நினச்சாலும் அவங்க வந்து துன்புறுத்திக்கிட்டே இருக்காங்கனாக்கா நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா அமைதியாகவே இருங்க. ஏன்னா நம்மள்ட்ட பரிகாரம் சிறப்பாக இருக்குது. இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கனாக்கா, வீட்டுக்குள்ளேயே வந்து சண்டை சச்சரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்குதா? எதிரி மாரி பார்க்குறாங்க, நீங்கள் அன்பாக இருந்தாலும் அவங்க விலகி போகிறாங்களா? அவங்களும் வசப்படுற மாதிரி பண்ணிடலாம் அவசியம். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்து வீட்டுள்ளே சண்டை போடுறவங்களுக்கு வந்து சிறப்பான முட்டை தாந்திரிக முறை இது. ஏன்னா மாந்திரிகத்திலே ஒரு சிறப்பான முறை இது. வீட்டு உள்ளேயும் சரி, வெளியிலேயும் சரி, இல்லை பிஸ்னஸில் உங்களுக்கு எதிரியாக இருந்தாலும் சரி, அடியோடு அழிச்சிடலாம். ஏன்னா வாழ போகிறது ஒரே ஒரு முறை தான். எதிரிகள் வந்து புரியாமல் உங்களை தொல்லை பண்ணுறாங்க, அவங்களுக்கு வாழ்க்கை என்ன என்னன்னு தெரியாமல். அதனால் வந்து எவ்வளோ பெரிய எதிரியாக இருந்தாலும் உங்களுக்கு துன்பம் இல்லாமல் நீங்கள் சந்தோஷமாக வாழணுன்னாக்கா கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறப்பாக வந்து எதிரி தொல்லை இல்லாமல் பண்ணி தந்துடுறோம். நன்றி.